அன்பான சிம்மராசி நேயர்களே, இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புத்தாண்டு பிறக்கிறது 2025. புது சர்க்காரே உங்களுக்கு உருவாக போகுது. ஆமாங்க, உங்களுக்குள்ள ஒரு புது சர்க்காரை உண்டு பண்ண போறீங்க. ஒரு பெரிய ராஜ்யத்தை உண்டாக்க போறீங்க. எத்தனை நாள் தான் கவலை, எத்தனை நாள் தான் சில அடிமை விஷயங்கள். இனிமே இப்படிலாம் முடியாது. இந்த வருஷத்துல சில அடிமைத்தனத்தெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு நமக்குன்னு ஒரு வைராகியத்தை ஏற்படுத்திக்கணும்னு சரியான பிளான் போடக்கூடிய ஒரு அருமையான வருஷமாக சிம்மத்திற்கு இந்த 2025 அமைகிறது. சிம்மராசிக்காரர்களே, என்னைக்குமே கொள்கையில விடாப்பிடியாக இருக்கக்கூடியவர்கள், அதுல எந்த மாற்றமும் இல்லை. கொள்கைனாலே சிம்மராசி தான், அதுல ரொம்ப விடாப்பிடியா இருப்பீங்க. ஆனா இந்த வருஷத்துல இன்னும் கொஞ்சம் கூடுதல் விடாப்பிடியா இருக்க வேண்டிய கட்டாயம். எப்படி அப்படின்னா, ஒரு வார்த்தை இப்படி சொல்லிவிட்டாங்களே, நம்மளை பார்த்து இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு நெருடல் ஓடிக்கிட்டே இருக்கும். அதுக்கு விடை தேடிக்கிட்டே இருப்பீங்க. கேள்விக்கு விடை தேடுறது ஒண்ணு, ஒருத்தவன் கேட்ட கேள்விக்கு விடை தேடுறதுன்னு இன்னொன்னு. நம்ம மனசுல இருக்கிற கேள்விக்கு விடை தேடுறது வேற, இன்னொருத்தன் இப்படி கேட்டு விட்டான்ல அதுக்கு விடை தேடணுமே. நம்ம மனசுல இருக்கிற கேள்விக்கு கூட லேட்டா விடை தேடிக்கலாம். இன்னைக்கு எதிராளிகளுக்கு பதில் கொடுக்கக்கூடிய நேரமாக சிம்மத்திற்கான காலம் ஆரம்பமாகுது. 2025 பல சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய வருஷம். அந்த சவால்களில் வெற்றி பெறக்கூடிய வருஷம். அந்த சவால்களில் வெற்றி பெறக்கூடிய வருஷம். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் புது கணக்குகளை, உங்களுடைய பழைய கணக்கு எல்லாத்தையும் அழிச்சிட்டு புதுசா ஒரு பிளான். நீங்க இப்படிதான், இப்படியெல்லாம் சிம்மராசிக்காரவங்க யோசிக்க முடியுமா அப்படின்னு பல பேருக்கு சிம்ம சொப்பனமாக விளங்க போகிறீர்கள். அப்போ உங்களுக்குள்ளேயே என்னன்னா, இதுவரைக்கும் இது மாதிரிலாம் சிந்திக்கலையே, நம்ம இது மாதிரிலாம் வரலையே, சரி பரவாயில்ல, நமக்கு எப்படிலாம் யோசிக்க தோணுதே, நம்ம இது மாதிரி கொண்டு வருவோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தை, புது வடிவத்தை உருவாக்க போறீங்க. உங்களுக்குன்னு ஒரு நேச்சர், உங்களுக்குன்னு ட்ரெஸ் கோடு, உங்களுக்குன்னு லைஃப் ஸ்டைல், இதையெல்லாம் மாற்றக்கூடிய அற்புதமான காலம் சிம்மராசிக்கு. இந்த சிம்மராசிக்காரர்கள் உங்கள் துறையில், நீங்கள் எந்த துறையில் இருக்கிறீர்களோ அந்த துறையில் சிறப்பாக விளங்கக்கூடிய நேரம். இப்படி ஒரு அற்புதமான காலம் வருது. அதே நேரத்துல சிம்மராசிக்கு வருஷத்தோட ஆரம்பத்துல சனியுடைய பெயர்ச்சி, குருவுடைய பெயர்ச்சி நடைபெறும்.
சிம்மத்திற்கு வருஷத்தோட ஆரம்பத்துல. இந்த சனி பகவான் பாத்தீங்கன்னா இதுவரைக்கும் கெண்டச்சனியாக இருந்தவர் அஷ்டம சனியாக ஆரம்பிக்கிறாரு. அஷ்டம சனியா ஆரம்பிக்கிறதுனால ஒன்னே ஒண்ணு நல்லா தெரிஞ்சுங்க, உங்களுடைய நெறிமுறைகள், உங்களுக்குன்னு வகுத்த கோடு, உங்களுக்குன்னு வகுத்த பாதையில கொஞ்சம் கூட மத்தவங்களுக்கு இடம் கொடுக்காம நீங்க அதுலதான் போய் ஆகணும். இந்த வருஷம் இந்த திருக்கணிதப்படி ஆரம்பிக்குது அஷ்டம சனி. ஆனா உங்களுக்குன்னு வகுத்த பாதையில போகும்போது, இன்னொன்னு சொல்ல போனா மத்தவங்களை அப்படி திரும்பி பார்க்காம உங்க பார்வையில உங்க ரூட்லயே நீங்க போகும்போது வெற்றி உங்க பக்கம். அது மட்டும் இல்ல, இந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா 11ஆம் இடத்துல குரு வருவார் ஏப்ரல் 29லயே. இந்த 11th பிளேஸ்ல குரு ஸ்டார்ட் ஆகும்போது லாபத்தை கொடுக்க போறார். அதாவது திரைத்துறையில இருக்கிறவங்களுக்கு யோகம், அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு யோகம், எதிர்பாராத கூட்டணி மாற்றம் ஏற்படும். 2025 எதிர்பார்க்கவே மாட்டோம் கூட்டணி மாற்றம். ஒரு நண்பன், இவனை போய் நண்பன் நினைச்சுக்க எதிரி நினைச்சிருப்போம், அவன் நண்பனாயிடுவான். நண்பன் எதிரி ஆவானா? நண்பன் வந்து எதிரியாக மாட்டான், நண்பன் வியப்புல நிற்பான், ஐயோ மிஸ் பண்ணிட்டோமோ அப்படின்னு. ஆனா எதிரி நண்பனாகுவான். இதுதான் நல்ல நேரம். நம்ம வெற்றி பெறுவதற்கான ஒரு சிறப்பு களத்தை அமைக்கக்கூடிய காலம் 2025. மருத்துவ சம்பந்தமான விஷயங்கள் சக்சஸ் பெறக்கூடிய நேரம். மெடிக்கல் மிராக்கல்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு பாத்தீங்கன்னா உடல் ரீதியா இந்த பிரச்சனை இருக்கும், எங்க போச்சுங்க தெரியலையே அப்படின்னு யோசிக்கக்கூடிய நேரம். ஆனா இதுக்கெல்லாம் என்ன, ஒரே பார்வையில போகணும். இவன் சொல்றான்னு ஒரு பார்வை, அவன் சொல்றான்னு ஒரு பார்வை, அது வேண்டவே வேண்டாம். இன்னும் சொல்ல போனா பர்சனலா நான் சிம்மராசிக்காரர்களுக்கு சொல்றது, தேர்ட் மெம்பருடைய இந்த டிசிஷனை நீங்க எடுக்காதீங்க. உங்க மைண்ட்ல ஒரு டிசிஷனுக்கு ஓகே பண்ணுங்க, அவ்வளவுதான். இந்த தேர்ட் ப்ராசஸிங் வேண்டாம், இந்த வருஷத்துக்கு அது செட் ஆகாது. மனசுல உங்களுக்கு படும் இது கரெக்டுன்னு, அது எப்படியோ படும். சமயத்துல சமயபுரத்தை அவங்க பக்கத்துல உட்கார்ந்து ஹெல்ப் பண்ணுவா. மதுரை மீனாட்சி கிளி வடிவத்துல உட்கார்ந்துட்டு உங்களுக்கு சொல்லுவா. காஞ்சி காமாட்சி கரும்பு வடிவத்துல உட்கார்ந்துட்டு உங்களுக்கு சொல்லுவா. ஆமா, இதுதான் உங்களுக்கு நடக்கக்கூடிய அற்புதமான விஷயம். கடவுளை உணர முடியும். ஒருத்தர் கேட்டாரு, கடவுள் வந்து என்கிட்ட பேசுவாரா அப்படின்னு. நான் சொன்னேன், உங்க வீட்டு அம்மா உங்கள்கிட்ட பேசுறாங்களா அப்படின்னு. உங்க வீட்டு அம்மானா மனைவி பேசுவாங்க, அவ்வளவுதான் சார் கடவுள். அந்த அம்மா ஏதோ நல்லது சொல்லும் பாருங்க, அதை கேட்டுங்க. கடவுள் அந்த ரூபத்துல தான் உள்ள வருவாரு.
ஏன்னா இதுதான் அந்த நேரம். கடவுள் ஏதோ ஒரு ரூபத்துல நமக்கு காதல், அதுவும் நம்ம பக்கத்துல உள்ளவர்கள் தான் கடவுளாக அந்த இடத்துல வருவாங்க. அவங்க சொல்றதை இப்ப நம்ம கேட்டாகணும். அதே தேர்ட் நம்பர் பேச்சை கேட்டோம்னா சிக்கிடுவோம். வேண்டாம். 2025 இந்த தேர்ட் டிசிஷன் எடுக்க வேண்டாம். மூன்றாவது கண், நெற்றி கண்ணை எப்ப திறக்கணுமோ அப்ப திறப்போம். இப்ப அதுக்கு தேவை இல்லை. கடைக்கண் பார்வை கிடைத்தால் போதும். முழு பார்வையில கடைக்கண் பார்வை. அப்ப நம்ம மேல விசுவாசமா நமக்கு ரொம்ப பிடித்தவர்கள், உண்மையான விசுவாசிகள் இப்ப நமக்கு ஒரு பார்வை கொடுப்பாங்க. அந்த பார்வையை செட் பண்ற நேரம் தான் சிம்மத்திற்கு அருமையான நேரம். வியாபாரத்துல கொடி கட்டி பறப்பீங்க. அரசியல்ல, ஆன்மீகத்துல, கலைத்துறையில சிறப்பான சம்பவங்கள் நடக்க போகுது. எதுக்கும் தயாரா இருங்க, அஞ்சவே அஞ்ச வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நேரம் நேர்மறையாக செல்லக்கூடிய நேரம், பலம் கொண்டு எதிர்த்து சக்சஸ் பண்ணக்கூடிய நேரம். சிம்மம் என்னைக்கும் குறைவில்லை, என்னைக்கும் குறைவில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் தனிக்காட்டு ராஜா, தனித்து நின்று வெற்றி பெறக்கூடிய ராஜா. முடியாதுங்கிற வார்த்தை சிம்மத்துக்கு கிடையாது. அந்த வார்த்தையில கூட உட்கார்ந்து விளையாடக்கூடிய ராசி அதுதான் சிம்மம். அப்படிப்பட்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் பல இரவுகள், நல்லா கவனிங்க, நைட்டு டைம்ல தான் நிறைய நல்ல முடிவுகள் வரும். இரவு பயணத்துல ஒரு முடிவு வரும். அதனால இரவுல ஒரு சில முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டிய கட்டாயம் இந்த 2025 அமையும். ஒரு 10 மணிக்கு பிறகு தூக்கம் வரல, என்ன செய்யலாம் அப்ப சிந்திப்பீங்க பாருங்க. அது ரொம்ப அருமையான முடிவா இருக்கும். திடீர்னு 3 மணிக்கு முடிப்பு போகலாம், 4 மணி வாக்குல திடீர்னு எழுந்திருக்கிற மாதிரி வரலாம். அப்போ உங்களுக்கு ஒரு மணி அடிக்கும். இதுதான் சிம்மத்துக்கு இந்த வருஷம் கிடைக்கிற ஹைலைட் விஷயங்கள். அதாவது நிசப்தமான நேரத்தில் நிமிடங்கள் நமக்கு திறக்கும். இதுதான் உண்மை. நேரம் எப்போ ஒர்க் அவுட் ஆகுது? நிசப்தமா இருக்கிற நேரத்துல உங்களுக்கு நேரம் ஒர்க் அவுட் ஆக போதான். உடல் நலத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. ஆனா மருந்து மாத்திரைகள்லாம் குறைஞ்சிரும். உங்களுக்கு வியாதிகள்லாம் வராது. இந்த வருஷத்துல நீங்க பலமா இருப்பீங்க, தைரியமா இருங்க. மகிழ்ச்சிகள் நிறைய கிடைக்கும். அஷ்டம சனியை நினைச்சு பயப்பட வேண்டாம். 11ல வரக்கூடிய குரு தான் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கிறார். குரு உங்க வீட்டுல புது சந்தோஷத்தை கொடுக்கிறார், இல்லற யோகத்தை கொடுக்கிறார், தெய்வ பலத்தை கொடுக்கிறார். ஏப்ரல் மாசத்துக்கு பிறகு 9 மாச காலம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கிறார்.
அதனால 2025 ஏப்ரல்ல இருந்து ரொம்ப ரொம்ப good time, very good time, நல்ல டைம், எதுக்குமே குறைவில்லை. எதிர்பார்த்த விஷயங்கள் அடைஞ்சிட முடியும். தைரியமா ஃபேஸ் பண்ணுங்க. சமயபுரம் மாரியம்மனை நிறைய பிரார்த்தனை பண்ணுங்க. அந்த மகாமாரி உங்க பக்கத்துல உட்கார்ந்து இருந்து சொல்லுவா. நான் முன்னாடியே சொன்ன மாதிரிதான் மீனாட்சி, சமயபுரம் மாரியம்மன், காமாட்சி, இந்த மூன்று சுவாமியை நீங்க வழிபாடு பண்ணணும். முடிஞ்சா திருக்கடையூர் அபிராமி ஒரு தடவை தரிசனம் பண்ணுங்க. நிச்சயம் நல்லது நடக்கும். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். எந்த விதத்திலும் குறைவில்லை. Happy new year. ஆங்கில புத்தாண்டு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அற்புதத்தை கொடுக்க போகுது. நல்லதே நடக்கும்.